சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. இன்று புரட்டாசி மாதத்தின் முதல் நாள், பெருமாளுக்கு மிக மிக உகந்ததான நாள் இன்று. இன்று இந்த பெருமாளின் மந்திரத்தை சொல்பவர்களின் தலையெழுத்தே மாறி அவர்களின் வாழ்க்கையில் பணமழை கொட்டோ கொட்டென்று கொட்டும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நம்மில் ஒவ்வொருவருமே பணத்தை சம்பாதிப்பதற்காக ஒவ்வொரு விதமான கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டு தான் இருக்கின்றோம். இவ்வளவு கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதித்தாலும் அந்த பணம் நம்மிடம் இருப்பதில் பல தடைகள் இருக்கும். நம்முடைய உழைப்பிற்கேற்ற பணவரவு ஏற்படாமல் கஷ்டப்படுபவர்களும் பலர் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதே போல எவ்வளவு தான் கஷ்டப்பட்டு உழைத்து பணத்தை சம்பாதித்து விட்டால் கூட அந்த பணம் நம்மிடம் நிரந்தரமாக தங்காமல் போய்விடுகிறது. இப்படி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தையுமே தீர்க்கக்கூடிய அற்புதமான நாள்தான் இன்று புரட்டாசி மாதத்தின் முதல் நாள். இன்று வீடு முழுவதுமே நன்றாக சுத்தம் செய்யுங்கள். குறிப்பாக சமையல் அறையும் பூஜை அறையும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதன் பிறகு வீட்டில் இருக்கும் பெருமாளின் படத்திற்கு துளசியை நாம் மாலையாக சாற்ற வேண்டும். இவ்வாறு துளசி மாலையை சாற்றி இந்த பெருமாளின் மூல மந்திரத்தை பக்தியோடு நூத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும். ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேஷாய நமஹ. மிக மிக எளிமையான ஒரே வரி மந்திரம்தான். பக்தியோடு பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் சொன்னாலே நூத்தி எட்டு முறை வந்துவிடும். இந்த மந்திரத்தை பக்தியோடு சொன்ன பிறகு பெருமாளுக்கு பெரிய பெரிய நிவேதனங்கள் வைக்க முடியவில்லை என்றால் கூட பக்தியுடன் இரண்டு துளசி இலைகளை நிவேதனமாக வையுங்கள். புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாளுக்கு உரிய மாதம் என்று நம் அனைவருக்குமே தெரியும். தினந்தோறும் நம்மால் பூஜைகள் செய்து இந்த மூல மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்ல முடியவில்லை என்றால் கூட பெருமாளுக்கு உரியதான திருவோண நட்சத்திரத்தன்றும் இன்றைய நாள் முதல் புரட்டாசி மாத நாளன்றும் அதன் பிறகு ஏகாதசி நாளன்றும் இந்த வழிபாட்டை செய்தாலே போதும். திருப்பதி பெருமான் நம் வாழ்க்கையில் பெரிய திருப்பத்தையே கொடுப்பார். நம் தலையெழுத்தையே மாற்றி பணமழையை கொட்டச் செய்வார். ஏனெனில் பெருமாளை நாம் பூஜிக்கும் பொழுதே அவரது ஹிருதயத்தில் இருக்கும் மகாலட்சுமியை சேர்த்தே தான் நாம் பூஜிக்கிறோம். அதனால் மகாலட்சுமியின் கிருபா கட்டாட்சங்கள் கட்டாயம் நமக்கு ஏற்படும். இந்த புரட்டாசி மாதத்தில் அனைவருமே கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பெருமாளோட மந்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகா பெரியவா போற்றி.